ரெண்டு ரூபாய் சீயக்காய் பொடி இருந்தால் போதுங்க, பல வருட கரையையும் நம்ம வந்து நிமிஷத்தில் போக்கிடலாம். அது எப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய டிப்ஸ் என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய கிச்சனை பார்த்தீங்க அப்படின்னாக்கா பயங்கரமாக வந்து கரைகள் வந்து படிஞ்சு போயிருக்குதுங்க. ஸோ என்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா குக்கிங் ரேஞ்ச் தான் இருக்குது. ஸோ அது குக் பண்ணும்போது சைட்லேயுமே வந்து இந்த மாதிரி பயங்கரமாக எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு, கரைகள் எல்லாமே வந்து படிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இன்றைக்கி நான் இதை தாங்க க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ ஈஸியாக ரெண்டு ரூபாய் சீயக்காய் பொடியை வச்சு நம்ம சூப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதே மாதிரி இங்கேயுமே பாருங்கள், சிலிண்டரோட அந்த அச்சுமே வந்து விழுந்திருக்கு. இதையுமே சூப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்களே பார்ப்பீங்க. சீயக்காய் பயன்படுத்தி ஒரு பொடி ரெடி பண்ணலாங்க. அது எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு யூஸ் அண்ட் த்ரோ கண்டெய்னர் வந்து எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கெட் அளவுக்கு சீயக்காய் பொடி நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஃபுல் கிச்சன் க்ளீன் பண்ண போகிறதுனால நான் வந்து ரெண்டு பாக்கெட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளோ இடம் நீங்கள் க்ளீன் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சீயக்காய் பொடி கூட்டவோ குறைச்சோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்போ சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நான் சேர்த்துருக்குறேன். இது எப்படி சேர்த்துருக்குறேனாக்கா ரெண்டு பேக்கெட் நான் சீயக்காய் பொடி சேர்த்துருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துருக்குறேன். ஸோ நீங்கள் எத்தனை பேக்கெட் சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க பேக்கிங் சோடாவை. நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோலமாவு வந்து சேர்த்துருக்குறேன். ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து செம்மண் உங்ககிட்ட இருக்குனாலும் அதுவுமே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு துணி துவைக்கிற பவுடர் நான் வந்து சேர்த்துருக்குறேன். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், அதே மாதிரி கம்மியான விலையில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை தாங்க நம்ம வந்து சேர்த்துருக்குறோம். ஸோ இந்த பொடியை நீங்கள் வந்து ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணும்போது டக்குன்னு இதை நம்ம தூவி க்ளீன் பண்ணோன்னா சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த பொடியை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே யூஸ் பண்ணுறீங்களோ அந்த இடம் வந்து பார்த்திங்கனாக்கா ட்ரையாக இருக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா நான் தண்ணிலாம் எதுவுமே தெளிக்கவே இல்லை. நல்லா காஞ்சு போன தரையில் தான் நான் வந்து என்ன பண்ணுறேனாக்கா இந்த பொடியை நான் வந்து தூவி விடுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக எங்கே அதிகமாக நான் தூவுறேன்னு பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் கரைகள் அதிகமாக படிஞ்சிருக்குது இல்லையா, ஸோ அந்த இடத்துல தான் அதிகமாக தூவி விடுறேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த சீயக்காய் பொடி வந்துட்டு அந்த எண்ணெய் கரைகளை வந்து ரிமூவ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அதில் வந்து எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கும் இல்லையா, அந்த பிசு பிசுப்பை வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சீயக்காய் பொடி வந்துட்டு ரிமூவ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த ஆப்ப சோடா, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கரைகள், அதாவது இந்த இடத்துல பாருங்கள் அந்த சிலிண்டரோட அச்சு விழுந்திருக்கு இல்லையா, அந்த துரு பிடிச்ச கரைகள். ஸோ இந்த மாதிரியான கரைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு பேக்கிங் சோடா வந்துட்டு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடியது கோலம் மாவு. கோலமாவு வந்து நமக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே கொர கொரப்பாக நமக்கு இருக்கும் இல்லையா, ஸோ இது வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பராக நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்.
அது எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்காமல் லைட்டாக தேய்ச்சாவே போதும், நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நான் எல்லா பக்கமும் தூவி விட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணுறேனாக்கா, ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து தண்ணி வச்சுட்டு அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுறேன். ஸோ நம்ம வந்து அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு வந்து அவ்வளோவா நம்மளுக்கு ரிசல்ட்டு கொடுக்காது. நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலோ இல்லைனா கையில் எடுத்து லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணும்போது நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த நம்ம போட்டிருக்கக்கூடிய பொடி எல்லாமே அப்படியே அந்த தண்ணியில் கரைஞ்சி போயிடும். நம்ம தெளித்து நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணும்போது அந்த இடத்துல நம்மளுக்கு அந்த பொடி எல்லாமே இருக்கிறனால நல்லாவே ரிசல்ட் நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்காக ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு நான் வந்து தேய்ச்சி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு லைட்டாக தான் நான் உங்களுக்கு தேய்க்கிறேன். ஏன்னா இன்னொரு கையில் நான் வந்து கேமரா பிடிச்சிட்ருக்கிறேன். ஸோ நான் ரொம்ப வேகமாக தேய்ச்சேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஷேக் ஆகும். அதனால் நான் வந்து லைட்டாக தான் நான் வந்து தேய்க்கிறேன். அதுக்கே வந்து பாருங்கள், அங்கே இருந்த எண்ணெய் பிசுக்கு, கரைகள், அழுக்கு எல்லாமே எவ்வளோ சூப்பராக வந்து ரிமூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து கஷ்டமே படாமல் நீங்கள் வந்து டக்குன்னு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கணும், ஊற வைக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லவே இல்லை. நீங்கள் தூவிட்டு இன்ஸ்டண்ட்டாகவே நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு நான் வந்து இந்த டிஷ்யூ பேப்பரில் நான் தொடச்சே காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல வந்துட்டு எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு, கரைகள் எல்லாமே இருந்திருக்கு. அது எவ்வளோ சூப்பராக வந்து ரிமூவ் ஆகுதுன்றதை நீங்களே வந்து பாருங்கள். நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது பாருங்கள். மெயினாக இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, நம்ம ரொம்ப தண்ணி தெளிச்சிடாமல் கம்மியான அளவுக்கு தண்ணி வந்து தெளித்து நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். தண்ணி ஜாஸ்தி சேர்த்துட்டோன்னா நம்ம போட்டிருக்க பொடி எல்லாமே தண்ணியில் தான் கரைஞ்சி போகும். நமக்கு வந்து தேய்க்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. ஸோ இப்போ நீங்களே பாருங்கள், மேலே அந்த இடத்துல இருக்கிறதுக்கும் நம்ம இப்போ க்ளீன் பண்ண இடம் எவ்வளோ பளிச்சுன்னு நல்லா பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதே மாதிரி என்னோடய கிச்சன் எல்லா பக்கமுமே அந்த பொடியை தூவிட்டு ஸ்ப்ரே பாட்டிலை வச்சு தண்ணி வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். ஸோ ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா நார்மலான நம்ம க்ளீன் பண்ணுற ப்ரஷ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ப்ரஷ்ஷை வச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். இப்போவுமே என்னோடய ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா கேமரா இருக்குது, இன்னொரு கையில் தான் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். ஸோ அப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க ஸ்டெயின் பண்ணாமல் நான் க்ளீன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்டெயின் பண்ணாமல் ஈஸியாக இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். நார்மலாக அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நான் தேய்க்கிறேன். அந்த தேய்க்கிறதுக்கே பார்த்திங்கன்னா அங்கே எவ்வளோ வந்து பிசு பிசுப்பாக இருந்தது, அந்த இடத்துல தான் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். எவ்வளோ சூப்பராக ஈஸியாக வந்து க்ளீன் ஆகுதுன்றதை பாருங்கள். அதே மாதிரி நான் ப்ரெஷ் பண்ணும் போதே அங்கே இருக்க அந்த எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு, கரைகள் எல்லாமே இந்த சைடில் ஓரமாக அப்படியே ஒதுங்கி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த அளவுக்கு சூப்பரான வந்து ரிசல்ட் இது வந்து கொடுத்துருக்கு.
நீங்கள் இதை ஊற வச்செல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த பொடியை தூவிட்டு தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரஷ் பண்ணிங்க அப்படின்னாவே போதும், சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ இப்போ நான் தேய்ச்ச இடத்துல தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடம் எப்படி இருந்தது, இப்போ இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பொடியை தூவிட்டு நம்ம உடனே க்ளீன் பண்ணாவே நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க. நீங்கள் ஊற வச்சு தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை. அதே மாதிரி இந்த பொடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த விதமான கெமிக்கலுமே நம்ம யூஸ் பண்ணாததுனால தாராளமாக நம்ம கைகளில் வச்சு கூட நம்ம பயன்படுத்தலாம். அதாவது உங்ககிட்ட ஸ்க்ரப் பண்ணுற ப்ரஷ்ஷு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணலாம். ஸோ உங்ககிட்ட ப்ரஷ் இருக்குன்னா தாராளமாக அதை வந்து பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டுமே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து ஏன் யூஸ் பண்ணி உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணி காட்டினேன் அப்படின்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியணும், எந்த அளவுக்கு வந்து ரிசல்ட்டு கொடுக்குதுன்னு தெரியணுன்றதுக்காக நான் வந்து பண்ணேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்போவுமே நான் ஏன் வந்து வெறும் கையில் பண்ணேனாக்கா இதில் எந்த கெமிக்கலுமே நம்ம சேர்க்காததுனால நான் அதை வந்து யூஸ் பண்ணேன். இப்போ கெமிக்கல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பயன்படுத்துங்க எதையுமே. இப்போ பாருங்கள், ஃபுல் கிச்சனுமே நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். அதே மாதிரி அந்த சிலிண்டரோட அச்சு அந்த துரு பிடிச்சது மாதிரி இருந்தது இல்லையா, ஸோ அந்த கரையுமே சூப்பராக வந்து கிளியராக வந்து போயிடுச்சு. இடமே வந்து நல்லா பளிச்சுன்னு மாறிடுச்சுங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இன்றைக்கி சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ இந்த சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையுமே பாருங்கள்.